ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன்.
என்னையா மூச்சு மட்டும்தான் வருது, பேச்சையே காணோம். பயப்படுறியா? அதான் நான் இருக்கேன்ல, ஏன்யா பயப்படுற?
என்ன மோட்டார் ரூம்ல வேற சத்தம் கேக்குது? ஏய், யார் அவன் உள்ள?
சீ.
ஏய் ஏய், யார் அவன்? டேய், இப்ப நீ வெளியே வரல பெட்ரோல் ஊத்தி கொளுத்தி போடா. டேய், நீயா என்னையா களத்து மேட்ல 10 மூட்டை நெல் அடிச்ச மாதிரி வர்ற? இவ யார் இந்த பொம்பளை? மோட்டார் ரூம்ல என்ன பண்ணிக்கிட்டீங்க?
ஒரு அட்ரஸ் கேட்டா தம்பி, அதை உள்ள போய் டீட்டெயிலாக சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
அட்ரஸ் கேட்டாளா? அட்ரஸ் கேட்டா வெயில வச்சு சொல்ல வேண்டியதானே, அத என்ன உள்ள வச்சுக்கிட்டு?
அது அந்த
ஓஹோ, அதான் காலையில இருந்து அவசியம் போல தண்ணி வரல தண்ணி வரல இருக்காங்களா? எப்படியா வரும் மோட்டர் ரூம்ல? ஏய்யா, நீ ஒரு பெரிய மனுஷனா இருக்கேன்னு கபடி விளையாட்டுல சேர்த்து உனக்கு மரியாதை கொடுத்தா இங்க கள்ள விளையாட்டா விளையாண்டுக்கிட்டு இருக்க.
நான் தான் அன்னைக்கு கபடி விளையாடும் போதே சொன்னேன்லப்பா, என் பொண்டாட்டியை டச் பண்ணி 6 மாசம் ஆச்சுன்னு.
என்ன
எப்ப போனாலும் வகுத்த வலிக்கிறான். அவளையும் நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது, தானா வந்ததை விடக்கூடாது. இல்ல,
என்ன என்னமா 10-15 வருஷமா பட்னி பசிமா கிடக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணி சொல்ற?
இதுவும் ஒரு பசிதானப்பா.
ஏச்சி, இதெல்லாம் உன் மேல உசிரியை வச்சிருக்கோம். பொண்டாட்டி தெரிஞ்சா என்ன ஆகும்?
ஆமா தம்பி, அவளுக்கெல்லாம் தெரிஞ்சா உடனே தொங்கிடுவா தம்பி. நமக்குள்ள இருக்கட்டும்.
தொங்கிடுவான் தெரியுதுல, தெரிஞ்சு இன்னொருத்தி கூட சாவகாசம் போய் அந்த பிள்ளைக்கு வவுத்தலைக்கு வைத்தியத்தை பார்த்து சந்தோஷப்பட்ட பாருப்பா. வீடு இங்கிட்டு இருக்க அங்கிட்டு போற,
2 இட்லியும் ஒரு வடையும் வாங்கிட்டு வர சொன்னா அப்படியே வாங்கிட்டு வந்துடுறேன்.
அவ அங்க கட்டி விட்டுருக்கா, நீங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. வாயா வா, இங்க வாங்க. உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல?
வெக்கப்பட்டா வாழ முடியுமா? இருந்த ஒரு புருஷனும் துபாய்க்கு ஒட்டகம் மேய்க்க போயிட்டான்.
அதனால நீங்க எச்சுப்பா மூஞ்சி முகர கட்டை.
தெரியுதுல்ல?
டேய், யாரா அவன்? முதல்ல அந்த மோட்டார் ரொம்ப சுத்த பத்துங்கடா. ஏ கழுதா, என்ன உன் புருஷனை பாத்துக்கிட்டு இருக்கியா? இப்படியே வவுத்தொலி வவுத்தொலின்னு பாத்துக்கிட்டா போதுமா? அவன் வாழ்க்கை என்ன ஆகுறது? அவன் கவலையில கண்ட மணிக்கு தெரியறான்.
என்னங்க சொல்றீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் பதறாத, எல்லாம் போக போக சரியா போயிடும். நீ உடம்ப என்ன பாத்துக்கிட்டு அவனையும் சந்தோஷமா வச்சிருந்தாலும் நல்லா இருக்கும்.
இப்ப எங்கெங்க அவரு வராரா?
வந்துகிட்டு இருக்கான்.
ஐயோ யோ, ஓடியா ஓடு.
அம்மா, யாரா அவன் முரட்டாளா ஓடிக்கிட்டு இருக்கா? ஏய், யாரவன்
அப்பா, அவரு பாக்ஸரு, சும்மா பாத்துட்டு போறாரு.
பாத்துட்டு போறாரா? ஓஹோ, ஓ வாழ்க்கை இப்படி போய்கிட்டு இருக்கா? ஏண்டி உன் புருஷன் ஒன் வேல போய்கிட்டு இருக்கா, நீ ஹைவேல போய்கிட்டு இருக்கியா? இந்த பார், இப்படி குண்டாங்குறியா போனீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆயிருண்டி, ஆக்சிடென்ட் ஆயிரும்.
ஓட்டுறவர் ஒழுங்கா ஓட்டுனா எதுக்கு ஆக்சிடென்ட் ஆகுது? அப்புறம் பார்த்தது நமக்குள்ளேயே இருக்கட்டும், என் புருஷனுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு நீ தான் வச்சு வாழ வேண்டியது இருக்கும்.
தெரிஞ்சிச்சுன்னா நானா நானா?
என்னோட உள்பாடியா?
உள்பாடியா? ஓ, நீங்க போடுற முண்டா பனியனா?
எல்லாம் சும்மா. என் மேல நெசமாவே பிரியம் இருந்தா வேற ஒரு பொண்ணை பார்க்க போயிருப்பியா?
நானாவா போறேன்?